வைகாசி விசாகம் என்பது TAMIL மரபில் மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றாகும். இது வைகாசி மாதத்தில் வரும் விசாக நட்சத்திரத்துடன் கூடிய பௌர்ணமி தினத்தில் கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் இந்து மதத்தில் பல்வேறு முக்கியத்துவங்களைக் கொண்டுள்ளது. குறிப்பாக வைணவ மரபில் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. வைகாசி விசாகம் முக்கியமாக பகவான் விஷ்ணுவின் அவதாரங்களில் ஒருவரான நரசிம்மர் அவதாரத்துடன் தொடர்புடையது. இந்த நாளில் நரசிம்மர் தோன்றி தீய அரக்கனான ஹிரண்யகசிபுவை அழித்து அவரது பக்தனான பிரகலாதனை காப்பாற்றியதாக புராணங்கள் கூறுகின்றன. இந்த நாள் பக்தி, புனிதம் மற்றும் தீய சக்திகளுக்கு எதிரான நன்மையின் வெற்றியை குறிக்கிறது. மேலும் சில மரபுகளில் இது கௌதம புத்தரின் பிறப்பு, ஞானம் பெற்ற நாள் மற்றும் முக்தி அடைந்த நாள் என்றும் கொண்டாடப்படுகிறது. வைணவ ஆலயங்களில் இந்த நாளில் விஷ்ணுவின் பல்வேறு அவதாரங்களுக்கு சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள் மற்றும் அலங்காரங்கள் செய்யப்படுகின்றன. வைகாசி விசாகத்தின் புராணக் கதை நரசிம்ம அவதாரத்துடன் தொடர்புடைய புராணக் கதை மிகவும் பிரபலமானது. அரக்கன் ஹிரண்யகசிபு பிரம்மனிடமிருந்து ஒரு வரம் பெற்றிருந்தான். அதன்படி அவனை மனிதனாலோ மிருகத்தாலோ பகலிலோ இரவிலோ உள்ளேயோ வெளியேயோ ஆயுதத்தாலோ கொல்ல முடியாது என்று வரம் பெற்றிருந்தான். ஆனால் அவனது மகன் பிரகலாதன் விஷ்ணு பக்தனாக இருந்ததால் ஹிரண்யகசிபு அவனை கொல்ல முயன்றான். விஷ்ணு நரசிம்மராக பாதி மனிதன் பாதி சிங்கம் அவதரித்து மாலை நேரத்தில் பகலில்லை இரவு இல்லை, வீட்டின் வாசலில் உள்ளே இல்லை வெளியே இல்லை, தனது நகங்களால் ஆயுதமில்லை ஹிரண்யகசிபுவை கொன்று பிரகலாதனை காப்பாற்றினார். இந்த நிகழ்வு வைகாசி விசாக நாளில் நடந்ததாக நம்பப்படுகிறது. வைகாசி விசாகம் தமிழ்நாடு மற்றும் இந்து மதத்தை பின்பற்றும் பிற பகுதிகளில் பல வழிகளில் கொண்டாடப்படுகிறது. வைணவ கோயில்களில் குறிப்பாக திருப்பதி, ஸ்ரீரங்கம், காஞ்சிபுரம் போன்ற இடங்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். நரசிம்மர் சன்னதிகளில் விசேஷ அபிஷேகங்கள், அர்ச்சனைகள் மற்றும் தீபாராதனைகள் நடைபெறும். பகவான் விஷ்ணுவுக்கு அலங்கரிக்கப்பட்ட பல்லக்குகளில் திருவீதி உலா நடைபெறும். பக்தர்கள் இந்த நாளில் விரதம் இருந்து விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு புராணம் அல்லது பாகவதம் போன்றவற்றை படிப்பார்கள். சிலர் புனித நீராடல் மேற்கொள்வர். இந்த நாளில் ஏழைகளுக்கு உணவு, உடை மற்றும் பிற தேவைகளை வழங்குவது. பௌத்த மதத்தை பின்பற்றுவோர் இந்த நாளில் புத்தரின் பிறப்பு மற்றும் ஞானம் பெற்றதை நினைவுகூர்ந்து பூஜைகள் செய்கின்றனர். இந்த நாளில் செய்யப்படும் பூஜைகள், தானங்கள் மற்றும் விரதங்கள் மூலம் பக்தர்கள் பாவங்களிலிருந்து விடுதலை பெறுவதாகவும் ஆன்மீக உயர்வு அடைவதாகவும் நம்பப்படுகிறது.
நரசிம்மரை வணங்குவது பயம், தீய சக்திகள் மற்றும் தடைகளை நீக்குவதாக கருதப்படுகிறது. மனதில் அமைதி, பக்தி மற்றும் நல்ல எண்ணங்களை வளர்க்க இந்த நாள் உதவுகிறது. தமிழ்நாட்டில், குறிப்பாக கிராமப்புறங்களில், இந்த நாளில் குடும்பங்கள் ஒன்று கூடி கோயில்களுக்கு சென்று புனித நீராடி பூஜைகளில் பங்கேற்பது வழக்கம். சில இடங்களில் பாரம்பரிய நடனங்கள், இசை நிகழ்ச்சிகள் மற்றும் கதைகளை விவரிக்கும் நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. பகவத்கீதை, விஷ்ணு புராணம் போன்றவற்றின் வாசிப்பு மற்றும் விளக்கங்கள் இந்த நாளில் பொதுவாக நடைபெறும். இந்த நாளில் காலை முதல் மாலை வரை கோயில்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். வைகாசி விசாகத்தில் பகல் முழுவதும் உபவாசம் இருந்து மாலையில் பூஜைக்குப் பின் பழங்கள் அல்லது எளிய உணவு உட்கொள்ளலாம். வீட்டில் விஷ்ணு அல்லது நரசிம்மரின் படத்திற்கு மலர், பழம் மற்றும் அர்ச்சனைகள் செய்யலாம். விஷ்ணு மந்திரங்களை ஓம் நமோ நாராயணாய ஜபிக்கலாம். ஏழைகளுக்கு உணவு, உடை அல்லது பணம் வழங்கலாம். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் சிறப்பு அலங்காரங்கள் மற்றும் திருவீதி உலா நடைபெறும். அஹோபிலம், ஆந்திர பிரதேசம், நரசிம்மர் கோயில்களில் மிக முக்கியமான இடமாக கருதப்படுகிறது. வைகாசி விசாகம் என்பது ஆன்மீக, பண்பாட்டு மற்றும் மத ரீதியாக மிகவும் முக்கியமான ஒரு நாளாகும். இது பக்தர்களுக்கு பகவான் விஷ்ணுவின் அருளை பெறவும், மன அமைதி மற்றும் நல்ல எண்ணங்களை வளர்க்கவும் உதவுகிறது. இந்த நாளில் பக்தியுடன் வழிபாடு செய்வது புண்ணியத்தையும் ஆன்மீக உயர்வையும் தரும் என்பது நம்பிக்கை.